அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, நம்முடைய வரலாற்று சிறப்புமிக்க அரக்கோணம் சட்டப்பேரவை தொகுதியில நம்முடைய En Mann En Makkal யாத்திரை நடந்து கொண்டிருக்கிறது ஐயா. ஒரு பெரும் எழுச்சியோடு மணி பத்தரை மணியை தாண்டியும் கூட நம்முடைய சகோதர சகோதரிகள் இந்த அற்புதமான யாத்திரைகளை கலந்து கொண்டு ஒரு புதிய அரசியல் வரலாறு படைப்பதற்கு தயாராக இங்கே நின்று கொண்டிருக்கின்றோம். ஐயா, அரக்கோணம் மண்ணை பொறுத்தவரை வேறு வேறு காலகட்டத்தில் பல்லவ மன்னர்களால் சோழ மன்னர்களால் ஆண்ட ஒரு மண். தென்னிந்திய அரசியலை திருப்பி போட்ட சோழ பேரரசுக்கும் ராஷ்டிர கூட்டர்களுக்கும் நடந்த மிகப்பெரிய போர் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து பிசி நடந்த மண் இது. அதன் பிறகுதாங்க ஐயா தமிழகத்திலே நாம் சேரர் சோழர் பாண்டியன் என்ன சொல்றோமோ, சோழ மன்னர்களுடைய ஆதிக்கம் தமிழகத்திலே அதிகமாவதற்கு அந்த போர் ஒரு மிக முக்கிய காரணம். ராஷ்டிரகூட்டர்களை தோற்கடித்து தமிழகத்திலே மிக முக்கிய ஒரு பேரரசாக வந்தார். தக்கோலத்திலே நடந்திருக்கிறது. இன்னைக்கு இந்த மண்ணில் இருக்கக்கூடிய அற்புதமான கோவில் ஐயா, தக்கோலத்தில் இருக்கக்கூடிய ஜலநாதீஸ்வரர் கோவில், கங்காதீஸ்வரர் கோவில் எல்லாருமே ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலே வரலாற்று பெருமையை தாங்கி நின்று கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான கோவில் ஐயா. இங்க இருக்கக்கூடிய கோதண்டராமசாமி ஆலயம் வரலாற்று சிறப்புமிக்க கோவிலும் அதுவும் இருக்குதுங்க ஐயா. தென்னிந்தியாவில முதன் முதலாக மும்பையிலிருந்து நம்முடைய ராயபுரம் பழைய சென்னை அதற்கு ட்ரெயின் வந்த பொழுது ஐயா, அந்த முதல் ட்ரெயின் நம்முடைய அரக்கோணம் ஜங்ஷனை தாண்டி தாங்க ஐயா போச்சு. நிறைய வரலாற்று சிறப்பு இந்த தொகுதிக்கு இருக்கிறது. அதை தாண்டி ஐயா தெற்காசியாவிலே மிக நீளமாக ரன்வே இருக்கக்கூடிய ஐஎன்எஸ் ராஜாலி கடற்படை விமான நிலையம் இங்க இருக்கு. நம்முடைய நாட்டுக்கு மிக முக்கியமாக ஒரு ஸ்ட்ராட்டஜிக் அசட் ஐயா. இந்தியாவிலே இரண்டாவது பெரிய எஃப்சிஐ குடோன் இருக்கக்கூடியது கூட நம்முடைய அரக்கோணத்துல தாங்க. இப்படிப்பட்ட மிக முக்கியமான பல வரலாற்று சிறப்புகள் இந்த மண்ணில் இருக்கிறது ஐயா. அப்படிப்பட்ட மண்ணுக்கு வந்திருக்கின்றோம். பெரிய எழுச்சியோடு இந்த யாத்திரை நடந்து கொண்டிருக்கிறது. நூத்தி எண்பத்தி எட்டு தொகுதிகளை தாண்டி நூத்தி எண்பத்தி ஒன்பதாவது தொகுதியில் நின்று கொண்டிருந்தாலும் கூட அந்த எழுச்சி என்பது ஒரு ஒரு நாளும் அதிகமாகிறதே தவிர எப்பொழுதுமே குறையலைங்க ஐயா. மக்கள் அரசியலை உற்று பார்க்கின்றார்கள், இந்த யாத்திரையை உற்று பார்க்கின்றார்கள். தமிழகத்தினுடைய குரலாக இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி இருக்குதுங்க ஐயா. மக்களுடைய பிரச்சனை எடுத்து பேசுகின்றோம், மக்களுக்காக போராடுகின்றோம். முப்பத்தி இரண்டு மாதங்களாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு செய்யக்கூடிய தவறுகள் எல்லாம் மக்கள் மன்றத்திலே வெளிச்சம் போட்டு காட்டிக் கொண்டிருக்கின்றோம். இன்னைக்கு மக்கள் முடிவு செய்திருக்கின்றார்கள், உங்களுடைய கட்சி உங்களுடைய குரலாக பாரதிய ஜனதா கட்சி இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை மூன்றாவது முறையாக தொடர்ந்து ஆட்சி கட்டளை அமர வைக்க வேண்டும் என்கின்ற தெளிவான ஒரு முடிவை நீங்க எடுத்திருக்கிறீங்க.
இந்த யாத்திரையினுடைய எழுச்சி நமக்கு அது மட்டும் காட்டுதுங்க ஐயா. மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக வர வேண்டும் என்பதிலே தெளிவாக நம்முடைய தமிழக மக்கள் இருக்கின்றார். கிராமமாக இருக்கட்டும், நகரமாக இருக்கட்டும், எப்படிப்பட்ட ஊராக இருக்கட்டும், தென் தமிழகமாக இருக்கட்டும், கொங்கு பகுதியாக இருக்கட்டும், மத்திய மண்டலமாக இருக்கட்டும், டெல்டா பகுதியாக இருக்கட்டும், எங்கே சென்றாலும் கூட எழுச்சிக்கு எங்கேயுமே பஞ்சம் இல்லைங்க ஐயா. அதுவும் குறிப்பாக உங்களுடைய பாராளுமன்ற தொகுதி அரக்கோணம் பாராளுமன்ற தொகுதி இந்தியாவிலே பணம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை நீங்க பெற்றிருக்கிறீங்க. பணக்கார எம்பி உங்களுக்கு. ஆனா திமுகவுக்கு மட்டும்தான், திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மட்டும்தான் நிறைகுடம். அரக்கோணத்திற்கு அவர் குறைகுடம் தான். அவனால் அரக்கோணத்துக்கு எந்த விதமான ஒரு பிரயோஜனமும் இல்லைங்க. அரக்கோணத்துக்கு உங்களுடைய எம்பியால் ஏதாவது ஒரு பிரயோஜனம் இந்த ஐந்து ஆண்டுகள்ல நடந்திருக்குன்னு நீங்க கேட்டீங்கன்னா ஒன்றும் இந்த எம்பியால் நடக்கலைங்க. இந்த எம்பியால் நமக்கு அவப்பெயர் தான் வந்திருக்கு. ஓ, ஜெகத் ரட்சகனா ஊழல்வாதியா, அவர் வீட்டுல வருமான வரித்துறை ரைடு பண்ணி ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் வரி ஏய்ப்பு கண்டுபிடிச்சிருக்காங்களா? எந்த தொகுதி? அரக்கோணம் தொகுதி. இது மட்டும்தாங்க ஐயா நம்ம ஊருக்கு ஒரு பேர் வாங்கி கொடுத்தது. இவர் நல்ல பேரெல்லாம் அரக்கோணத்தினுடைய பாராளுமன்ற தொகுதிக்கு எந்த விதமான ஒரு நல்ல பேரை இவர் வாங்கி கொடுக்கலைங்க ஐயா. இன்னைக்கு உங்களுக்கு தெரியும், ஜெகத் ரட்சகன் அவரை பொறுத்தவரை ஐம்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல அவர் வைத்திருக்கக்கூடிய சொத்தை பட்டியலிட்டு டிஎம்கே பார்ட் ஒன் ஃபைல்ஸ் நாங்கள் வெளியிட்டிருந்தோம் ஐயா. வேறு வேறு வெளிநாட்டில் இருக்கக்கூடிய மைன்ஸ்ல இருந்து ஆரம்பித்து அவருடைய சாராய ஆலைகளிலிருந்து எந்த அளவுக்கு ஒரு நிறை குடமாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அவர் இருக்கின்றார் என்பதை நாங்கள் சுட்டிக்காட்டியிருந்தோம். சமீபத்தில் அவருடைய சொந்தமான இடத்துல வசிக்கக்கூடிய வீடுகள்ல வருமான வரித்துறை ரைடு பண்ணாங்க ஐயா. சில மாதங்களுக்கு முன்பு ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் வருமான வருமான ஏய்ப்பு செய்திருப்பதாக ஒரு பட்டியல் போட்டு பத்திரிகை அறிக்கை கொடுத்திருந்தாங்க. தமிழகத்தில் இருக்கக்கூடிய எத்தனையோ ஊடகங்களோ செய்தித்தாள்களோ அதை பத்தி போடலீங்க ஐயா. என்ன வரி ஏய்ப்பு? ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் வரி ஏய்ப்பு இல்லைங்க ஐயா. நானூறு கோடி ரூபாய் அவர் நடத்தக்கூடிய மருத்துவ கல்லூரிகளுக்கு எம்பிபிஎஸ் சீட்டை டொனேஷனுக்கு வித்த காசை அக்கௌண்ட் கொண்டு வராம டொனேஷன் பணத்தை தனியாக நானூறு கோடி ரூபாய் நானூறு கோடி ரூபாய் கணக்கு எழுதிக்கங்க ஐயா. அவர் நடத்தக்கூடிய சாராய ஆலைக்கு, சாராய ஆலைனா அதற்கான பொருளை வாங்கித்தான் சாராயம் தயாரிப்பாங்க ஐயா. அந்த பொருட்களை வாங்கியதாக இவராக எழுதிய கணக்கு ஐநூறு கோடி, நானூறு கோடி, ஐநூறு கோடி, தொள்ளாயிரம் கோடி ஆச்சுங்க ஐயா. அவர் நடத்தக்கூடிய அறக்கட்டளையினுடைய பணத்தை தன்னுடைய சொந்த செலவுக்காக ஹைதராபாத்திலே ஒரு நிறுவனம் வாங்குவதற்காக திருப்பி விடப்படப்பட்ட பணம் முன்னூறு கோடி. சோ தொள்ளாயிரம் கோடி முன்னூறு கோடி சேர்த்துனீங்கன்னா ஆயிரத்தி இருநூறு கோடிங்க ஐயா.
இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் ஸ்காலர்ஷிப் கொடுப்பதாக யாருக்குமே ஸ்காலர்ஷிப் கொடுக்காம அவர் நடத்தக்கூடிய கல்லூரியில் எழுதப்பட்ட பொய் கணக்கு இருபத்தி அஞ்சு கோடி. அப்ப ஆயிரத்தி இருநூத்தி இருபத்தி அஞ்சு கோடி. இன்னொரு இருபத்தஞ்சு கோடிங்க ஐயா அந்த புரோக்கர் ஃபீ. இந்த காலேஜுக்கு தனியார் மருத்துவ சீட்டை நம்ம விற்பதற்கு இடையில புரோக்கர் வந்து அந்த சீட்டை ஒரு ஆள்கிட்ட கொடுத்து பணத்தை வாங்கி கொடுப்பார். அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட கமிஷன் ஃபீ இருபத்தஞ்சு கோடி. சோ ஆக மொத்தம் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் இந்த பாராளுமன்ற தொகுதியினுடைய எம்பி வரி ஏய்ப்பு செய்திருப்பதாக வருமான வரித்துறையினர் ரயில்ல கண்டுபிடித்து நடவடிக்கை எடுத்திருக்கிறார். இதுலதாங்க ஐயா நீட் ரகசியமே இங்கதாங்க ஐயா இருக்கு. தமிழ்நாட்டுல ஏன் டாஸ்மாக்கை ஒழிக்க மாட்டாங்க? ரெண்டு ரகசியமே அண்ணன் ஜெகத்ரட்சகன் அவர் கையில தான் இருக்கு. ரெண்டு ரகசியமே அவர் ரெண்டு கையில இருக்கு. நாங்கள் இதற்கு முன்பு தொகுதி ஐயா சோளிங்கர் தொகுதியை முடித்து விட்டு வந்தோம். சோளிங்கர் தொகுதியை முடித்து விட்டு வரும் பொழுது ஒரு இடத்துல பெண்கள்லாம் நம்மளை மறிச்சுட்டாங்க. மறிச்சானே இந்த டாஸ்மார்க் கடை இங்க ரொம்ப நாளா இருக்கு, இது பக்கத்திலே பாருங்க ஒரு போண்டா போடுற கடையும் இன்னொருத்த ஃப்ரைட் ரைஸ் இருக்கிற கடையும் ஒட்டியா இருக்கிறாங்க. சோ இங்க குடிப்பாங்க, அங்க போய் உட்காருவாங்க. பெண்கள்லாம் அந்த பகுதியில் நடந்தே போக முடியலங்கன்னா சின்ன கல்லூரிக்கு போகக்கூடிய பெண்கள் போனா கிளி கேலி பேசுறாங்க, நீ இந்த கடையை மூடிட்டு நீ நடந்து போன, இந்த கடை இப்பவே நீ மூடிட்டு தான் போனோம், நடந்து போன. எப்படி அந்த சகோதரிக்கு சொல்வேன், இந்த கடையிலே விற்கக்கூடிய சாராயத்துல நாற்பத்தி நான்கு சதவீதம் அண்ணன் ஜெகத் ரட்சகன் அவர் கொடுக்கிறாருன்னு எப்படி நான் சொல்லுவாங்க? இன்னைக்கு இந்த பாராளுமன்ற தொகுதியினுடைய எம்பியாக இருப்பவரே தமிழக இன்னைக்கு மக்கள் பதினெட்டு வயசுலிருந்து அறுபது வயசுக்குள்ள இருபது சதவீத ஆண்கள் மதுவுக்கு அடிமையாயிருக்கின்றார்கள் என்றால் அதற்கு ஒரு மிக முக்கிய காரணமாக இந்த பகுதியினுடைய எம்பி ஜெகத் ரட்சகன் அவங்க இருக்கிறார். நடத்தக்கூடிய சாராயாலை அவருக்கும் டி ஆர் பாலு இவர்களுடைய சாராயாலை இரண்டு மட்டுமே. டாஸ்மாக் கடை ஒரு மாதத்திற்கு வரக்கூடிய மொத்த கொள்முதல்ல நாற்பத்தி நான்கு சதவீதம் இரண்டு கடைகள் மட்டும். அப்படி இருக்கும் பொழுது திமுக காரர் எப்படி டாஸ்மார்க் மூடுவான்? டாஸ்மார்க் மூடுவதற்கு வாய்ப்பே இல்லை. எங்க இருக்கக்கூடிய ஜெகத் ரட்சகனுடைய சாராய ஆலையிலிருந்தாக ஏன் சாராய போகுது? இது வந்து ஒரு ரகசியம், டாஸ்மாக்கை ஒழிப்பதற்கான ரகசியம். இன்னொரு பக்கம் திமுக காரன் நீட்டை ஒழிப்பேன்னு கிளம்பி இருக்கிறான். நீட்டு வேண்டாம், நீட்டு விலக்கு வேண்டும் அப்படி. அதுக்கு ஐம்பது லட்சம் பேர்த்துக்கிட்ட கையெழுத்து வாங்குவேன் வாங்குவோம்னு சொல்லிட்டு தமிழ்நாடு ஃபுல்லா சுத்திட்டுங்க ஐயா. சமீபத்துல சேலத்துல இளைஞர் அணி மாநாடு நடந்துச்சு. உங்களுக்கு தெரியும், இளைஞரணி மாநாடை பார்த்தீங்க. இளைஞரணி மாநாடு எப்படி நடந்ததுன்னு நான் சொல்ல வேண்டாங்க ஐயா. ஆனால் இளைஞரணி மாநாட்டை சுற்றி இருக்கக்கூடிய குப்பை தொட்டியில இந்த நீட்டு விலக்கு வேண்டும் என்று பெறப்பட்ட கையெழுத்து இருபத்தி ஐந்து பைசா போஸ்ட் கார்டு அதுக்குள்ளதாங்க ஐயா இருந்துச்சு. அதை எங்க எடுத்துட்டு போனாங்க, எத்தனை மக்கள் கையெழுத்து போட்டாங்க, அதை பத்தி திமுக கார வெள்ளை குறிப்பு வெள்ளை அறிக்கை வெளியிட்டானுங்களாங்க ஐயா. திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் தெரியும், அவர்களுடைய தொண்டர்களுக்கு அரசு மருத்துவ கல்லூரியிலே சீட்டு வேண்டும் என்றால் நீட்டு வேண்டும் என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களுக்கும் தெரியும். எப்படி போய் கையெழுத்து வாங்குவாங்க ஐயா?